நாங்குநேரி மூலைக்கரைப்பட்டியில் பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என அமைச்சர் திரு KN Nehru தகவல் தெரிவித்தார். தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி நேரம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்து வருகின்றனர். அதில் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தொகுதிக்கு உள்பட மூலைக்கரைப்பட்டியில் இந்த ஆண்டு பேருந்து நிலையம் அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்குமா என்று அந்த தொகுதி MLA திரு ரூபி மனோகர் கேள்வி எழுப்பினார். அந்த கேள்விக்கு பதிலளித்து பேசிய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru, Nanguneri தொகுதியில் பேருந்து நிலையம் அமைப்பதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. பேருந்து போகும் பாதை சரியாக உள்ளதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொள்ள நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளோம். ஏற்கனவே பைபாஸ் சாலை போடப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டே மூலைக்கரைப்பட்டியில் பேருந்து நிலையம் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கூறினார்.
நாங்குநேரி தொகுதியில் மிக முக்கியமான நகரம் மூலக்கரைப்பட்டி நகரம். இங்கு பேருந்து நிலையம் இல்லை. தேவையான இடம் அங்கு வசதி உள்ளது. எனவே மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் நாங்குநேரி மூலைக்கரைப்பட்டியில் பேருந்து நிலையம் அமைத்து தர முன் வருவாரா என்று கேட்டு அமர்கிறேன்.
மூலக்கேள்வி குடிநீரை பற்றியது. இருந்தாலும் மாண்புமிகு அமைச்சர்கிட்ட எல்லாருக்கும் பதில் இருக்கும், வாங்கிடுங்க.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, பேருந்து நிலையமும் அமைக்கலாம், இடமும் இருக்கு, இந்த வருஷமே கட்டலாம். அந்த பேருந்து போவதற்குள்ள பாதை இருக்கிறதா என்பது முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு பேருந்து எதிரே சென்றால் எதிரே எல்லாம் வருவதற்கு வழி இல்லை. அதனால்தான் மாண்புமிகு நமது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரிடம் தான் சொல்லியிருக்கிறோம். அது ஏற்கனவே அளக்கப்பட்டு விட்டது இப்போ பைபாஸ் சாலை போடுவதற்காக. அதிலும் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இடது பக்கம் பைபாஸ் சாலை அமையுங்கள் என்று ஊர் மக்கள் கேட்கிறார்கள். வலது பக்கம் இருக்கிற பைபாஸ் சாலை அமைப்பதால் 5-6 ஊர்களிலிருந்து நேரடியாக இணைப்பு கொடுக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமைச்சரிடம் சொல்லியிருக்கிறோம். எனவே பேருந்து நிலையம் அமைப்பதிலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆண்டு கூட நாங்கள் செய்து கொடுக்குறோம். இடம் தான் கொடுங்க.
தமிழ்நாட்டில் கடந்த 4 ஆண்டுகளில் 3500 புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாக சட்டப்பேரவையில் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு SS Sivasankar தகவல் தெரிவித்துள்ளார். புதிய பேருந்துகள் வர வர 15 ஆண்டுகள் பழமையான பேருந்துகள் மாற்றப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பதை மீண்டும் பெயர் இடம்பெறுவதற்கு ஆவண செய்வார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்வதை கவனத்தில் கொண்டு தமிழ்நாடு என்பது விடுபட்டிருந்தால் நிச்சயமாக எழுதுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் திருக்குறளை பொறுத்தவரை புதிதாக வந்திருக்கின்ற அத்தனை பேருந்துகளும் திருக்குறள் திருவள்ளுவர் படத்தோடு இடம்பெற்றிருக்கிறது. மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் பேருந்துகளில் பயணம் செய்யவில்லை என்பதனால் அவருக்கு தெரியவில்லை. அடுத்த முறை புதிய பேருந்துகளை அறிமுகப்படுத்த வரும்போது நானே வருகிறேன், அவரையும் அழைத்துக் கொண்டு செல்கிறோம். நேற்றைக்கு கூட சமூக வலைதளத்திலே ஒரு பதிவு, ஒரு நண்பர் அவர் பாவூர் சத்திரத்திலிருந்து நான் குற்றாலம் போனேன், போகின்ற வழியிலே அந்த பேருந்திலே இரவு நேரத்திலே திருவள்ளுவர் படம் அந்த விளக்கு வெளிச்சத்தில் மின்னுவதை பார்த்து ஒளிர்வதை பார்த்து எனக்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று புகைப்படம் எடுத்து பிரின்ஸ் என்பவர் சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்து நேற்று அது வைரலாக பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையும் தங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன்.